இந்த கார்டை வச்சுக்கிட்டு இந்த கடைக்கு வந்தா யாருக்குனாலுமே டெம்பர் கிளாஸ் வந்து ஃப்ரீயா ஒட்டி தருவாங்களா ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, உங்க ஃபேமிலியில எல்லாரும் உறுப்பினர் ஆயிட்டீங்க, டிவிகேல உறுப்பினர் ஆயிட்டீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து இந்த கார்டை காட்டினா கூட 1000 ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் பொருளும் இந்த கடையில கொடுக்குறாங்க. இது தமிழ்நாட்டுல எந்த மொபைல் ஷாப்லயும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம தளபதி மொபைல்ஸ் கோவில்பட்டியில மட்டும்தாங்க கிடைக்கும். மறக்காம வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரம் டிவிகேல உறுப்பினரா சேர்ந்துருங்க. ஓகே.
கட்சியில் சேர்வதற்கு முன்னாடி பல்வேறான கட்சிகளோட நான் பேச ஆரம்பிப்பேன். கட்சி மெம்பர்களோட, இல்லை தலைவர்களோட, மாவட்ட செயலாளர்களோட, நகர செயலாளர்களோட, பொறுப்பில் இருக்கிற நண்பர்கள்ட்ட எல்லாம் பேச ஆரம்பிப்பேன். உங்களுடைய கொள்கைகள் எல்லாம் என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக இளைஞர்களுக்கு நான் வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுப்போம், அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம், இந்த மாதிரி காவிரி நீரை வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவோம், அது மட்டும் இல்லாமல் முல்லை பெரியார் அணையினுடைய பிரச்சனை தீர்த்து வைப்போம், ஒன்றியத்தில் எங்களுடைய கூட்டணி ஆட்சி வெற்றி பெற்றால் கண்டிப்பாக ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்வோம், நீட் எக்ஸாம் ரத்து செய்வோம், இப்படி பலதரப்பட்ட மக்கள்கிட்ட வந்து உங்களுடைய தினக்கூலியை வந்து நான் உயர்த்துவோம், மாதம் உங்களுக்கு வந்து நிறைய மாதம் மாதம் வந்து உதவித்தொகை கொடுப்போம், பேருந்துகள் இலவசமாக கொடுப்போம், உணவுகள் இலவசமாக கொடுப்போம், படிக்கின்ற பள்ளி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு சைக்கிள் மிதிவண்டி கொடுப்போம், மடிக்கணினி கொடுப்போம், இப்படி பல்வேறான திட்டங்களை சொல்லி தான் தங்க மக்களையும் என்னையும் உங்களையும் கட்சியில இணைப்பதற்கான ஒரு ஈர்ப்பு கருத்துக்களை தெரிவித்து, கொள்கைகளை தெரிவித்து, குறிக்கோளை தெரிவித்து நம்மகிட்ட அவங்க கட்சியில வந்து மெம்பர் ஆக்குவாங்க நம்மள. நாமளும் அப்பதான் வந்து ஒரு மெம்பர் ஆகிறதுக்கு, ஒரு அடையாள அட்டை வாங்குறதுக்கு நம்ம முயற்சி எடுப்போம். ஆனா இந்த பாருங்களேன், இந்த பையன் பேசுற பாருங்க, அது விஜய் மாதிரி பயங்கரமா முன்னாடியெல்லாம் பெல்ட் கொடுத்துருந்தா பாருங்க. கோவில்பட்டியில் தளபதி மொபைல்ஸ்னு ஒன்று இருக்கு. நீங்க tvk கட்சியில் ஜாயின் பண்ணீங்க, டிவிகேவுடைய ஐடி கார்டு நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெம்பர் கிளாஸ் ஃப்ரீ, எது மொபைல் டெம்பர் கிளாஸ் ஃப்ரீ, அது மட்டும் இல்லாம 1000 ரூபாய் கிஃப்ட் வச்சு ஃப்ரீ அப்படின்னு சொல்றாங்க. இந்த தம்பி வந்து மக்களை எவ்வளவு கேவலமா, இந்த tvk கட்சியில் இருக்கிற உறுப்பினருடைய சிந்தனைகள் எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க. அவர் ஒரு வியாபார நோக்கத்தோட அந்த தம்பி வந்து பேசுறான். ஒரு வியாபார நோக்கத்திற்காக இப்பவே அரசியல் ரீதியான விஷயங்கள் வியாபாரத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க பாருங்க. மக்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அறிவானவர்கள், அவங்களை எவ்வளவுக்கு ஒரு மங்கிய நிலையில கொண்டு போறாங்க பாருங்க. ஒரு குப்பை மக்கி போகுது பாருங்க. அந்த நிலையில இந்த சிந்தனையெல்லாம், இந்த பேச்சு எல்லாமே இருக்கு. டெம்பர் கிளாஸுக்காகவும் நீ கொடுக்குற 1000 ரூபாய் கிஃப்ட் வச்சிருக்காகவும், ஒரு நீ வந்து விளம்பரப்படுத்துற அந்த கோவில்பட்டியில் இருக்கிற தளபதி மொபைல்ஸுடைய வியாபாரம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காகவும், ஒரு மக்கள் வந்து அவங்களுடைய கொள்கையும் அவங்க எதிர்கால வளர்ச்சியும் எதிர்கால தலைமுறையுடைய வளர்ச்சியும் அழிப்பதற்காக அந்த 1000 ரூபாய் பரிசுக்காக தான் அவங்க tvk கட்சியில் சேரணும் போல. ஏன் நீங்க நிறைய விஷயம் சொல்ல வேண்டியது, இவ்வளவு விஷயம் பண்றீங்களே. நீங்க வந்து tvk கட்சியில ஐடி கார்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவத்துல கண்டிப்பா மருத்துவத்துல குடும்பத்துல ஒருத்தர் வந்து ஐடி கார்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு வந்து மெடிக்கல் செலவுக்காக நான் 5000 ரூபாய் ஒரு பர்சன் கொடுக்க போறோம். நீங்க ஐடி கார்டு வாங்கிட்டீங்கன்னா குடும்பத்துல ஒருத்தர் வாங்கினா கூடமே அவங்களுக்கு நான் 5000 ரூபாய் பரிசு கொடுக்க போறோம் அப்படின்னு நீங்க சொல்லிருக்கலாம். இல்ல படிப்பு செலவுக்காக வந்து செமஸ்டர் ஃபீஸ்க்கு பணம் இல்லை அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு 5000 ரூபாய் நான் 10,000 ரூபாய் நாங்கள் பணம் கொடுத்து உதவுவோம். இல்ல அவங்களால வேற வந்து தள்ளு வண்டியில இருக்கிறவங்க, அதாவது கடை வைப்பதற்கு அவங்களுக்கு சரியான வசதி இல்லை அப்படின்னா, அவங்க கடை எல்லாமே வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பொருளாதாரம் பிரச்சனை இருக்கு, பண பொருளாதார பிரச்சனைனா அவங்களுக்கு வந்து 5000 ரூபாய் பண உதவி கொடுப்போம். உங்க வீடு கட்டுறதுக்கோ இல்லை மற்ற செலவுக்காக உங்ககிட்ட ரொம்ப எக்கனாமிக்கலாக நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு மாசத்துக்கோ வருஷத்துக்கோ ஏதோ ஒரு 10,000 ரூபாய் 5000 ரூபாய் அது எமர்ஜென்சி நிதிக்காக tvk வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லி, இதுதான் எங்களுடைய செயல்பாடு. மக்களுக்காக, மக்கள் வறுமையில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு கை கொடுத்து உதவுவதற்காகத்தான் நாங்கள் இந்த கொள்கையை எடுத்திருக்கிறோம், இந்த முயற்சி எடுத்திருக்கோம்னு சொல்லி அதுக்காக tvk கட்சியில் ஜாயின் பண்ணுங்க. tvk உறுப்பினர்கள் இருந்தா நாங்கள் மாதம் மாதம் முதியோர்களுக்கு, வயதான முதியோர்களுக்கு 1000 ரூபாயோ 500 ரூபாயோ உதவித்தொகை கொடுப்போம் அப்படின்னு நீங்க சொல்லி நீங்க இந்த மக்கள்கிட்ட நீங்க இந்த மாதிரி விளம்பரம் பண்ணீங்கன்னா உண்மையில ரொம்ப பெருமையா இருக்கும், அது ஆச்சரியமா இருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும். பரவாயில்ல, மக்கள் மீது இவ்வளவு அக்கறையா இருக்கிறாங்க அப்படின்னு. போய் போய் ஒரு டெம்பர் கிளாஸ், அது எவ்வளவு தெரியுமா? 15 ரூபாய் அந்த டெம்பர் கிளாஸ்.
15 ரூபாய்க்காக உன் கொள்கை இல்லாம நீ செய்யற உன்னுடைய கடை வியாபாரத்துக்கும் விளம்பரத்துக்கும் இந்த மக்கள் வந்து உங்கள்கிட்ட ஐடி கார்டு வாங்கணுமா? நீ கிஃப்ட் வச்சிரு அந்த mobile shop, Thalapathy mobile shop வந்து வியாபார ரீதியாக எவ்வளவு பிசினஸ் எடுக்க போறாங்கன்னு தெரியாது அந்த கோவில்பட்டி மக்களுக்கு. ஆனா அந்த இடத்துல வந்து அவங்க 1000 ரூபாய் வச்சிருக்காங்க, உங்கள்கிட்ட வந்து டிவிகே ஐடி எடுத்து இந்த மக்கள் அவங்களுடைய தரத்தையும் அவங்களுடைய தகுதியும் குறைக்கிற அளவுக்கு அந்த மக்கள் இருந்தாங்கன்னா இதை தாண்டி வேற கேவலமான மக்கள் வேற எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. கோவில்பட்டியில் அது மாதிரி சூழல் இருந்ததுன்னா எவ்வளவு அசிங்கமா இல்லை? இப்படிதான் விளம்பரம் பண்ணி மக்கள் கிட்ட அரசியல் பேசணுமா? அரசியல் பேசுறதுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கா? எவ்வளவு பிரச்சனை இருக்கு? நிறைய விஷயங்களை பேசுங்க, நிறைய விஷயங்களை செய்யுங்க. உங்க எந்திரிச்சோன்னா வெளியில போறோம் அப்படின்னா அங்க ஏதாவது பிரச்சனை இருக்கா, அரசாங்கத்தை தட்டி கேளுங்க. உங்களுக்கான உரிமைகள் கண்டிப்பா திறக்கப்படும். உங்களோட அரசியல் அறிவுகள் சித்தாந்தம் மேலும் மேலும் உயர்ந்துகிட்டே இருக்கும், அறிவு வளர்ந்துகிட்டே இருக்கும், நிறைய அனுபவம் கிடைக்கும், நிறைய அதிகாரிகளை பார்ப்பீங்க. அவங்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது அவன் எப்படி கேம் ஆடுறான், நீங்க எப்படி அந்த இடத்துல ப்ளே பண்றீங்க, இவ்வளவு விஷயங்கள் நீங்க கத்துக்குவீங்க. இதை கத்துக்காம எடுத்தோன்னே டிவிகேல உறுப்பினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டெம்பர் கிளாஸ் ஃப்ரீ, 1000 ரூபாய் கிஃப்ட் வச்சு ஃப்ரீ அப்படின்னா இந்த மக்களை எவ்வளவு கேவலமா ஒரு சாதாரண 15 ரூபா டெம்பர் கிளாஸ்க்கு இந்த மக்களை வந்து உங்க கட்சியில் இணைக்கிறீங்க. டிவிகே கட்சியில உறுப்பினராக இருந்தீங்கன்னா, டிவிகே கட்சியில உறுப்பினராக இருந்து உறுப்பினர் அட்டை வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா கத்திரிக்காய் தரேன் அப்படின்ற மாதிரி கத்திரிக்காய் வியாபாரத்துக்கு டிவிகே வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கு. அப்படிதான் இப்போ வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, கத்திரிக்காய் வியாபாரம் மாதிரி. இது ரொம்ப ஆபத்து. இளைஞர்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. உங்க விஜய் ரசிகர், உங்க விஜய் நடிகர், ஆக்டர், சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர், அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. உங்க அப்பாவை விட, உங்க அண்ணாவை விட, உங்க பக்கத்து வீட்டில் இருக்கிற மாமா மச்சானை விட, உங்களுடைய உறவுக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் தகுதியை காட்டிலும் விஜய்க்கு உண்மையிலே ஒன்றும் கிடையாதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா உங்களுடைய அறிவுகள் வந்து படிப்புலையும் கல்வி சார்ந்த அரசியல் விஷயங்களை போச்சு அப்படின்னா கண்டிப்பாக விஜய் நீங்கள் ஏறது கூட திரும்பி பார்க்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விளம்பரம் பண்ணி கோவில்பட்டி மக்களை முட்டாள் ஆக்கிறாதீங்க. இது பேர் ஆபத்து. கோவில்பட்டி மக்கள் கவனமாக இருங்க. இது போன்ற விளம்பரத்திற்கு தயவு செய்து நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டாம். தெளிவாக இருங்கள், கவனமாக இருங்கள். நன்றி.